Hello guys, welcome our channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை. முதல்ல உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்த பிறகு அதை காய வைக்கணும். 5 நிமிஷம் காய வச்சிடணும். காஞ்ச பிறகு பாருங்கள் எப்படி காஞ்சிருக்குன்னு. இப்போ வந்து எண்ணெய் சூடான பிறகு நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்க போடணும். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஆகணும். இப்போ ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக், ஷேர், கமெண்ட், வேறு யாருக்காச்சும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்போ மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை, உருளைக்கிழங்கு fry chips. Thank you all of you. Bye bye.